சிவாய நம. நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி KGF. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். ராசிநாதனுக்கு ஏழாவது வீடு துலாம் ராசி. நீதி, நேர்மை, ஞானயம், ஒரு தெளிவான தன்மைகள், வாழ்க்கையை இப்படித்தான் வாழணும்னு சொல்லக்கூடிய ஆசைகளோட வாழக்கூடிய அற்புதமான ஆண் ராசி. மேன்மை படக்கக்கூடிய ஒரு யோகங்கள் நிறைஞ்ச ஒரு ராசி துலாம் ராசி. சுவாதி நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் சொல்லக்கூடிய மூணு நட்சத்திர பாதங்களை பலமா வச்சிருக்கக்கூடிய ஒரு ராசின்னு சொல்லலாம். பொதுவா இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தே நீங்க கஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் துலாம் ராசியில் இருக்க வேண்டிய ஆண்களுக்கு தான் ரொம்ப கஷ்டங்கள், அவமே அவமானம், அவப்பேர்கள், இன்னல்கள், இடைஞ்சூர்களை நிறைய சந்திச்ச ஜாதகம் இவங்க தான். பொதுவா துலாம் ராசிக்காரங்களுக்கு கால தாமதமா தான் திருமணம் நடக்கும். துலாம் ராசிக்காரங்களை பொதுவா ஆண்களை வந்து கல்யாணம் பண்ண மாட்டாங்க பெண்கள். ஆனா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல கல்யாணம் நடந்த உடனே தான் துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையே ஹைலைட் ஆகும், ஸ்டார் கிடைக்கும். ஒரு குறிப்பிட்ட காலம் கல்யாணம் காட்சி ஆகி பிள்ளை குட்டிங்க வளர்ந்த உடனே அந்த மனைவியை நீங்க மதிக்காம இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் துலாம் ராசிக்காரங்க தான். துலாம் ராசிக்காரங்களை கெட்டிருக்கிற மனைவிமார்கள்லாம் கொடுத்து வச்சவங்க. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கட்டின மனைவிக்கு துரோகங்கள் பண்ணாம ராணி மாறி வச்சுக்கிட்டு அவங்க ஆசைகள் தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய அளவுக்கு தெளிவான எண்ணங்களோட இருந்திருந்த ஆண்கள் தான் உச்ச நிலைக்கு போவாங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, மண்ணை தின்னாலும் மறைவா தின்னணும்னு சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட தருணத்தில் இருக்க வேண்டிய ஆண்களுக்கு தான் யோகம். ஆனா துலாம் ராசிக்காரங்களுடைய ஆண்கள் மனைவிக்கு துரோகம் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க இதுவரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆ முடி ஆரம்பிக்கிற வரைக்கும் நீங்க கஷ்டம்தான் பட்டிருந்திருக்கணும். பல வாதம் விவாதங்களை சந்திச்சிருந்திருக்கணும், வம்பு தும்பு வழக்குகளை சந்திச்சிருக்கணும், கணவன் மனைவிக்குள்ள பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு தருணங்களையும் நீங்க சந்திச்சிருந்திருக்கணும். ஆனா அரசு வேலை, அதிகார தோரணையான ஒரு வேலையெல்லாம் செஞ்சிருந்திருக்கலாம். ஆனா பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தே துலாம் ராசிக்கார ஆண்கள் பெண்களுக்கும் ஆவாது. ஆனா துலாம் ராசிக்காரங்க ஆண்கள் இன்னைக்கு நல்லா இருக்காங்க, உயிரோட இருக்கக்கூடிய தன்மை இருக்குன்னா நீங்க செஞ்ச புண்ணியம் இல்ல, உங்க மனைவி செஞ்ச புண்ணியம், உங்க மனைவியோடைய பிரார்த்தனை. தான் கணவனு எந்த பிரச்சனையும் மாட்டிக்கூடாது, அவருக்கு நோய் வரக்கூடாது, நொம்பலம் வரக்கூடாதுன்னு இறைவனை ஆண்டவனை கோயில் சுத்தினால தப்பிச்சுக்கிட்டீங்க.
ஆனா இதே துலாம் ராசியில பெண்கள் இருந்திருந்தீங்கன்னா வீணான கடன்ல மாட்டிக்குவீங்க. புருஷனுக்கு மேல நிறைய சம்பாதிக்கணும்னு சொல்லி அங்க இங்கன்னு கடன் வாங்கி ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணி நஷ்டமா இருப்பீங்க. இல்ல பணத்தை எங்கேயாவது போட்டு ரெட்டிப்பா லாபம் கிடைக்காதான்னு கேட்கிற எண்ணத்துல ஏமாந்திருப்பீங்க. இதனாலேயே கணவன் மனைவிக்குள்ள ஒரு டிப்ரெஷன் ஆயிருந்திருக்கும். குடும்பத்தை விட்டு கொஞ்சம் விலகி இருக்கக்கூடிய நேரங்காலங்களும் உண்டு. இப்படி விலகி இருந்தா ஒரு பிரச்சனை இல்லை. டைவர்ஸ் ஆகக்கூடிய அளவுக்கு விலகுனீங்கன்னா நீங்க தப்பு பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். இதெல்லாம் போனதெல்லாம் போட்டும். இனி வரக்கூடிய காலங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு ஒரு நேரம் வாழ்ப்பு நல்ல நேரம் கூடி வருது. மனைவியை மதிங்க, மனைவியுடைய ஒபீனியனை கேளுங்க. மனைவி பேச்சை கேட்டு நடந்து வந்தீங்கன்னா இனி வரக்கூடிய நேரங்கள் வாதம் விவாதங்கள் வம்பு தும்பு வழக்கு இல்லாம நல்லா வரக்கூடிய நேரமும் உண்டு. துலாம் ராசிக்கார பொறுத்த வரைக்கும் உங்க ஜாதகத்துக்கு நேர் வீடு ரிஷபராசியில குரு பகவானுடைய வீடு நல்லா இருக்கு. ஆறாவது வீட்டுல துலாம் ராசிக்கு ஆறாவது வீடு மீன ராசியில ராகுன்னு ஒரு கிரகம் இருக்கு. ஒரு பூர்வீக சொத்தோ இல்ல ஒரு கேஸோ ஒரு பிரச்சனையோ உங்களை விட்டு விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா முறையா தான் மனைவி கிட்ட மதிப்பு கொடுத்து தான் முன்னோருடைய அனுகிரகத்தோட இருந்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு யோகம். இல்லைன்னா அடுத்து வரக்கூடிய ராகு கேது பயிற்சிக்குள்ள உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வர மாதிரி இருக்கு. முன்னோரை வழிபடுங்க, குலதெய்வத்தை வழிபடுங்க. வழிபட்டு வந்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல நிலைமை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி சந்தோஷமா இருங்க. தாம் பிள்ளை குட்டிகள் மேல பாசம் நேசங்கள் வைங்க. எல்லாரோடையும் அரவணைச்சு தான் செய்யற தொழில லாபம் கிடைக்கணும்னு சொல்லி ஆதங்கத்தோட வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்க கவலைகள் விலகக்கூடிய ஒரு நேரம். துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் மாங்காடு காமாட்சி அம்மன் கோயிலுக்கு பின்னாடி சுக்கிர பகவானுக்கு தனி சன்னதி இருக்கு, ஒரு சிவன் கோவில் இருக்கு. சென்னையில இருக்கிறவங்க மாடம் மாங்காடு கோயிலுக்கு பின்னாடி இருக்க வேண்டிய கோயிலுக்கு போங்க, வழிபடுங்க, உங்க கவலைகள் எல்லாம் விலகும். மாங்காடு காமாட்சி அம்மனையும் வழிபடலாம். கணவன் தப் கணவன் தனக்கு வேணும் கேட்டு அம்பாள் வந்து நெருப்புக்குள்ள தானம் பண்ணது அந்த கோவில் தான். கணவனுக்காக மனைவி செஞ்ச பூஜைகள்னாலதான் எம்பெருமான் சிவபெருமான் தேடி வந்தாரு. இப்படி துலாம் ராசிக்கார ஆண்களுக்கு எந்த குறையும் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சுண்டு மனைவி செஞ்ச தியானம், மனைவி செஞ்ச கோவில் அமைப்பு உடையது அந்த மாங்காடு காமாட்சி அம்மா. சேர்ந்து வாழுங்க, குறையில்லாம வாழுங்க, சந்தோஷமா வாழ்ந்து இனி வருங்காலத்துல எந்த குறையும் இல்லாம நல்லபடியா வாழணும். சிவாய நம. சூட்சமம் மட்டும் சொல்றேன், நல்லா தெளிவா கேட்டுக்குங்க.
இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுமே காலையில ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சு நம்ம வெளியே இருக்க வேண்டிய வெயில், அல்ட்ரா வயலட் கதிர்வீச்சு, புற ஊதா கதிர், நம்ம ரேடியேஷன் நம்ம தலைமையில படணும். அப்படியே வெளியே நடந்து வந்து அந்த புற ஊதா கதிர் நம்ம மேலே பட்டுச்சுன்னா பாடி ஆக்டிவேட் ஆயிடும். இப்படி நம்ம தெளிவான அமைப்புங்களை பக்குவம் பண்ணிக்கிட்டு வீட்டு வாசல்ல இருக்க வேண்டிய கோயில்களை தலைவணங்கிட்டு அவங்கவுங்களுடைய குலதெய்வத்தை படி அவங்கவுங்க தெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு வேலையை ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா நீங்கள் ஜோசியம் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகும். சிவாய நம.